நெடிய வடக்குபொடியவும் பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா பழுதர மொழிவதும் ஒரு நாளே உமைதரும் இமயவர் பெருமாளே பழுதர மொழிவதும் ஒரு நாளே உமைதருமிவர் பெருமாளே நெடிய வடகு வடு இடியவும் எழுகிரி நெருநெறு என நெறியவும் முது பணிபதி நிபுட முடிகிழியவும் நிலம் அதிரவும் விளையாடும் நிகரில் கலபியும் ரவி உமிழ் துவசமும் நினது கருணையும் உரைதரு பெருமையும் நிறமும் இளமையும் வளமையும் இரு சரணமும் நீவ முடியும் அபிநவனஜர கொடி இடை தளர வளர்வன மிருக பரிமள முகுள புலகித தனகிரி தழுவிய திரள்தோளும் முகுமு என முரல் முரல்குரவணி முருகன் அருமுகன் என வருவன பெயர் முழுதும் இயல் கொடு பழுதர முழிவதும் ஒரு நாளே கொடிய படுகொலை உரமுடு குமுகும் என விசையுடன் இசை பெற மிகு குருதி நதிவித சதியொடு குதி கொல விதியோட குமுரு கடல் குடல் கிழி பட வடு மரம் முழு முழு என அடியொடு கலறிவிழ உயர் குறுகு பெயரிய வரை தொலைப்பட விடு சுடர் வேலா இடியும் முனைமலி குலிச்சமும் இலகிடு கவள தவள விகடதட கனகட இவமும் இரணிய தரணியும் உடையதோர் தனியானைக்கு இறைவ குருபர சரவண வெகுமுக ககன புனிதையும் வனிதயர் அறுவரும் எனது மகவென உமைதரும் இமயவர் பெருமாளே பழுதர மொழிவதும் ஒரு நாளே உமைதரும் இமையவர் பெருமாளே பழுதர மொழிவதும் ஒரு நாளே உமைதரும் இமயவர் பெருமாளே முகுமுகு என முரல் குரவணி முருகன் அருமுகன் என வருவன பெயர் முழுதும் இயல் கொடு பழுதர மொழிவதும் ஒரு நாளே எனது மகவென உமைதரும் இமயவ பெருமாளே பழுதர மொழிவதும் ஒரு நாளே உமைதரும் இமயவர் பெருமாளே உமைதரும் இமயவர் பெருமாளே பழுதர மொழிவதும் ஒரு நாளே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா முருகா பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று தொன்னூத்தி ஒன்பது நெடிய குவடிடியவும் பொது திருப்புகள் நெடிய குவடி இடியவும் நீண்ட வடக்கே உள்ள மகாமேருமலையானது இணிந்து போகவும் எழுகிரி நெருநெரு என நெறியவும் ஏழு மலைகளும் நெறிந்து போகவும் முது பதி நிபிட கிழியவும் பல கோடி வருடங்கள் வாழும் முதிய நாகராஜனான ஆதிசேஷனின் ரத்ன கிரீடமானது சிதறவும் நிலம் அதிரவும் விளையாடும் பூமி அதிரமாறும் விளையாடுகின்ற நிகர் இல் கலபியும் சமானமற்ற மயிலையும் ரவி உமிழ் துவஜமும் சூரியன் உதிக்குமாறு கூவுகின்ற கொடியாகிய சேவலும் நினது கருணையும் உறைதரு பெருமையும் உனது கிருபாவிலாசமும் நிலைத்தீருக்கும் பெருமையும் நிறமும் இளமையும் வளமையும் இரு சரணமும் தேசு வீசும் பவள நிறமும் குன்றாத இளமையும் குணச்செழுமைகளும் நின் அபிநவ பத்ம பாதமும் நீபமுடியும் கடமும் தார்புனைந்த மகுடமும் அபினவரச்சர கொடி இடை தளர புதுமையாக வள்ளிக்கொடி குழியில் பிறந்த கொடி வள்ளி அம்மையாரின் எடை துவளும்படி வளர்வன மிருகமத பரிமள முகுள புலகித தனகிரி தழுவிய திரள் தோளும் வளர்ந்துள்ள அழகிய கஸ்தூரி அணியை பெற்று மிக்க வாசனை பொருந்திய தாமரை அரும்பை ஒத்துள்ள குமிழ்பை உடைய தனங்களாகிய மலையை அணைக்கும் திருத்தோள்களும் இவற்றையெல்லாம் பாடலிலே அமைத்து மொகுமொகு என மதுகரம் முரல் குறவு அணி என்னும் ஒுடன் வண்டுகள் ரீங்காரம் செய்யும் மாலை அணியும் முருகன் அருமுகன் என வருமன முருகன் என்றும் ஷண்முகன் என்றும் வருணிக்கும் பெயர் முழுதும் இயல் பழுது அற மொழிவதும் நாளே உனது திருநாமங்கள் எல்லாவற்றையும் இயத்தமிழில் அமைத்து அதனால் எனது பாவங்களை அகற்றி விடாமல் அந்த நாமாக்களை முழைக்கு வரும் பாகிய நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமா கொடிய படுகொலை நிசிசரர் உரமொடு கொடிய கொலை தொழில் செய்யும் அவுணர்களின் மார்போடு குமுகுமை என விசையுடன் இசை பெற குமுகும என்று விரைவுடன் சப்தம் உண்டாகும்படி மிகு குருதி வீத ஜதியோடு குதிகொள விதி ஓட மிகுத்த ரத்தமாகிய ஆறு பலவகை தாள பேதங்களோடு கூடியதாகி குதித்து எழுந்து ஒழுங்காக ஓடவும் குமுறு கடல் குடல் கிழிபட கொந்தளிக்கும் கடலில் உட்பாகம் கிழியவும் வடுமரம் முழுமொழி என அடியோடு அலறிவிழ வடுக்கள் கொண்ட மாமரம் முழுமொழி என்கின்ற சப்தத்தோடு வேருடன் அற்றுவிழவும் உயர் குறுகு பெயறிய வரை தொலைபட விடு சுடர் வேளா சிறந்த பறவையின் பெயர் தாங்கிய கிரவுஞ்ச மலை துவாரம் விழவும் விடப்படுகின்ற ஒளியோடு கூடிய வேலாயத்தை உடையவனே இடியும் முனை மலி குலிசமும் பேரிடியையும் தாக்கும் வலிவுடைய வஜ்ராயுதத்தையும் இறகிடு கவள தவள விகட தட விளங்கும் உணவு கவளத்தைக் கொண்ட வெண்ணிறமான அழகிய விசாலமான கனகட இபமும் பெருகும் மத ஒழுக்குடைய ஐராவதம் என்னும் வெள்ளை வாரணமும் இரணிய தரணியும் உடையது பொன்னுலகும் தனக்கு சீதனமாக கொண்ட ஓர் தனி யானைக்கு இறைவா ஒப்பற்ற தேவயானைக்குத் தலைவனே குருபரா சரவணா சிறந்த ஆசானே மடிவில் தோன்றியவனே வெகு முக ககன புனிதையும் வனிதையர் அருவரும் பல முகங்களோடு கூடிய ஆகாய கங்கையும் கார்த்திகை முதலிய ஆறு நட்சத்திர பெண்களும் எனது மகவு என உமை தரும் இமையவர் பெருமாளே எமது குழந்தை என கொண்டாடவும் உமையம்மையார் பெற்றருடைய தேவர் பெருமாளே குராமாலையணியும் முருகன் என்றும் ஷண்முகன் என்றும் வருணிக்கும் உனது திருநாமங்கள் எல்லாவற்றையும் இயல் தமிழில் அமைத்து அதனால் எனது பாவங்களை அகற்றி விடாமல் அந்த நாமாக்களை முழைக்கு வரும் பாக்ய நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமா